அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் எப்போதும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஹதீஸும் படிப்பினைகளும் அப்படிங்கிற தொடரில் இன்னைக்கு புகாரி ஹதீஸ் தொகுப்புல இருந்து ஒரு ஹதீஸை பார்க்க போகிறோம். இந்த ஹதீஸ் 4372வது ஹதீஸாக பதிவிடப்பட்டிருக்கு. இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நஜ்ஜி பகுதியை நோக்கி தங்களுடைய குதிரை படையினரை அனுப்பி வைக்கிறாங்க. அந்த குதிரை படையினர் என்ன பண்ணுறாங்கன்னா, பனு ஹனீஃபா குலத்தைச் சேர்ந்த சுமாமா இப்னு உசால் அப்படிங்கிற ஒரு மனிதரை கைது செய்து கொண்டு வந்து பள்ளிவாசலுடைய தூணில் கட்டி வைக்கிறாங்க. அப்போ கட்டி போட்ட அந்த மனுஷர்கிட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, சுமாமாவே, உன் விஷயத்தில் நான் எடுக்க போகிற முடிவை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அதுக்கு அந்த மனிதர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது பழி வாங்கக்கூடிய அளவில் நான் இருக்கிறேன், நீங்கள் பழி வாங்கணும்னு நினச்சா நீங்கள் பழி வாங்கலாம், இல்லை என்னை வந்து தப்பிக்க விட்டுட்டீங்கன்னா நான் நன்றி செலுத்தக்கூடியவனாக இருப்பேன், இல்லை இதுக்கு பகரமாக வந்து நீங்கள் எந்த பொருளை கேட்டாலும் அதையும் கொடுக்க நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவரை எந்த தண்டனையும் கொடுக்காம அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி அடுத்த நாளும் வராங்க. சுமாமாவே, நான் உன் விஷயத்தில் எடுக்க போகிற முடிவை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த மனிதரும் என்ன சொல்கிறாருன்னா, நேற்று சொன்ன மாதிரி தான், நீங்கள் என்ன வேணால் என்ன பண்ணலாம், நீங்கள் என்னை தப்பிக்க விட்டீங்கன்னா நான் ரொம்ப நன்றி உடையவனாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அடுத்த நாளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுறாங்க, சரி இவரை எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. அப்புறம் மூன்றாவது நாளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கேட்குறாங்க, உன் விஷயத்தில் என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், நீங்கள் என்ன வேணால் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணுறாங்க, சுமாமாவை அவுத்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சுமாமா என்ன பண்ணுறாருன்னா, பள்ளிவாசலுக்கு அருகில் இருந்த ஒரு பேரிச்சம்பழ தோட்டத்துக்கு போய் நல்லா குளிச்சுட்டு வந்து பள்ளிவாசலுக்குள்ளே வராங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனுடைய தூதர் ஆவார் அப்படின்னு அவங்க உறுதிமொழி எடுத்துக்கிட்டு அவங்க முஸ்லீமாக மாறிடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அவர் ஷஹாதத்தும் சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, முகமதே, இந்த உலகத்திலேயே எனக்கு பிடிக்காத முகமா உங்க முகம்தான் இருந்தது. ஆனா இன்னையிலிருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கிற முகமா உங்களுடைய முகம் மாறிடுச்சு. அதே மாதிரி எனக்கு இந்த உலகத்திலே பிடிக்காத ஒரு மார்க்கமா உங்களுடைய இஸ்லாம் மார்க்கம் தான் இருந்தது. இன்னையிலிருந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச மார்க்கமா இஸ்லாம் தான் ஆயிடுச்சு. அதே மாதிரி எனக்கு இந்த உலகத்திலே ஒரு பிடிக்காத ஊரா உங்க ஊர் தான் இருந்தது. ஆனா இப்பத்திலிருந்து உங்க ஊர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊரா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட என்ன சொல்றாங்கன்னா, உங்களுடைய குதிரை படையினர் என்னை கூட்டிட்டு வந்துட்டாங்க, என்னை வந்து மக்காவுக்கு அனுப்புங்க, எனக்கு உம்ரா செய்யணும் போல ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க, அவருக்கு நற்செய்தி கூறி நீங்க வந்து தாராளமா உம்ரா செய்ய மக்காவுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அங்க அந்த சுமாமாவை பார்த்த எல்லாரும், என்னாச்சு, நீயும் வந்து முகமதோட சேர்ந்து மதம் மாறிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த மனிதர் என்ன சொல்றாரு, அல்லாவின் மீதானையா நான் மதம் மாறல, நான் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கூட சேர்ந்து அல்லாவுக்கு கட்டுப்பட்ட முஸ்லீமா மாறி இருக்கேன் அப்படின்னு சொல்லி பெருமையா சொல்றாங்க. இந்த ஹதீஸ்ல இருந்து நமக்கு கிடைச்ச படிப்பினைகள் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம ஒருத்தருடைய மனசுல இஸ்லாத்தை கொண்டு போகணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, நம்மளுடைய பேச்சு திறமையாலேயோ இல்ல மற்றபடி அவங்களுக்கு எதையாவது ஃபோர்ஸ் பண்ணியோ கொண்டு போகணுன்றது அவசியம் கிடையாது. நம்மளுடைய நடத்தைகள் ஒன்னே போதுமானது அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிறதுக்கு. நம்ம இஸ்லாத்தை சரியா ஃபாலோ பண்ணாலே மற்றவங்களுடைய மனதுல இஸ்லாத்தை பற்றிய ஈர்ப்பு தானாவே உருவாயிடும். இங்க என்ன நடந்தது சுமாமா விஷயத்துல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட்டிட்டு வந்து எதுவும் கட்டாயப்படுத்தினாங்களா? நீ வந்து எனக்கு கைதி ஆயிட்ட, நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கணும், நீ இப்ப இஸ்லாத்தை ஏத்துக்கோன்னு சொன்னாங்களா? இல்லைன்னா 3 நாளும் உட்காந்து சொற்பொழிவு ஆற்றிட்டு இருந்தாங்களா? ஒண்ணுமே பண்ணல. அவங்க கரெக்டா அவங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சுமாமா அதை பார்த்துக்கிட்டு இருந்தாரு, அப்சர்வ் பண்ணாரு, அவ்வளவுதான். அந்த மாதிரி அப்சர்வ் பண்ணும் போதே அவங்களுக்கு என்ன தோணிருச்சுன்னா, இவரை மாதிரி ஒரு நல்ல மனுஷன் உலகத்துல இருக்கவே முடியாது. அதனாலதான் அவர் தன்னுடைய வாயாலேயே நான் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருத்தன் தான் அப்படின்றத நான் நம்புறேன், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வுடைய தூதர்னு நம்புறேன் அப்படின்னு சொல்லி ஷஹாதா சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, இந்த உலகத்திலேயே எனக்கு பிடிக்காத முகமா யாருடைய முகம் இருந்தது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முகம் இருந்ததுதான். ஏன்னா அவங்க அதுக்கு முன்னாடி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பக்கத்துல இருந்து பார்த்ததில்லை, தூரத்துல இருந்து கேள்விப்படுறத வச்சு என்ன ஆகுறாங்க, இவர் இப்படி அப்படின்னு காஃபிர்கள் பேசுறத வச்சு அவரு கெட்டவரோ அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்க போய் பக்கத்துல வந்து பார்க்கும்போது தான் இவர் எவ்வளோ நல்லவர், இவர் பின்பற்ற மார்க்கம் எவ்வளோ நல்ல மார்க்கம் இல்லையா, இந்த ஊர் மக்களே எவ்வளோ நல்லா ஆயிருக்காங்க இந்த மார்க்கத்தை பின்பற்றி அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமே தனக்கு பிடிச்சதா அவர் ஏத்துக்கிட்டாரு. அப்புறம் உம்ராவும் செய்ய போனார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மார்க்கத்தை எப்படி பின்பற்றணும் அப்படிங்கிறதுக்கு மட்டும் வழிகாட்டியா இல்லை, இந்த மார்க்கத்தை எப்படி மற்றவங்களுக்கு எடுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிறதுலையும் நமக்கு வழிகாட்டியா இருந்திருக்காங்க.
இருக்க தாவா முறைகள்லேயே தாவா இன் ஆக்ஷன் இதுதான் ரொம்ப எஃபெக்டிவான ரொம்ப சேஃபான ஒரு தாவா முறை. ஏன்னா இந்த மாதிரி தாவா பண்ணும்போது நம்ம மற்றவங்களையும் கஷ்டப்படுத்த மாட்டோம், மற்றவங்க நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்கும் எந்த வழியும் கிடையாது. ஏன்னா நம்ம நம்மளுடைய மார்க்கத்தை நம்ம பாட்டுக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். அதாவது இஸ்லாத்தை எப்போ நம்ம சரியாக பின்பற்றிக்கிட்டு இருக்கோமோ அதை மற்றவங்க பார்க்குறாங்களோ அப்பவுமே அவங்களுக்கு இஸ்லாத்து மேலே ஒரு ஈர்ப்பு வந்துடும். நம்ம இஸ்லாத்தை ஒழுங்காக பின்பற்றாம நம்ம எவ்வளோதான் இஸ்லாத்தை பற்றி மற்றவங்க கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாலும் அதனால வெறுப்பு தான் வருமே தவிர ஈர்ப்பு வர்றதுக்கு சான்ஸே இல்லை. அல்லாஹ் கொடுத்த அழகான மார்க்கமான இஸ்லாத்தை நம்ம அழகான முறையில் பின்பற்றும் போது கண்டிப்பாக மாற்று மத சகோதரர்களுக்கு இஸ்லாம் மேலே ஈர்ப்பு வந்து நம்ம வாய் திறந்து எதுவும் பேசாமலேயே அவங்க கண்டிப்பாக இஸ்லாத்தின் பக்கம் கூட்டம் கூட்டமாக வரக்கூடியவங்களாக இருப்பாங்க இன்ஷா அல்லாஹ். இஸ்லாத்தை சரியான முறையில் நாமும் கடைபிடித்து மற்றவர்களுக்கும் கொண்டு செல்லும் ஹிதாயத்து பெற்ற மனிதர்களாக விளங்க அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.